ஒரு பாம்பு ஒண்ணு மின்மினி பூச்சியை ஒண்ணுத்த துரத்திண்டே வந்துதான். மின்மினி பூச்சி நின்னு திரும்பி, நான் உங்ககிட்ட மூணே மூணு கேள்வி கேக்குறேன், அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்களேன்னு சொல்லித்தான். சரி கேளு அப்படின்ன உடனே, நான் உங்களுக்கு உணவா அப்படின்ன உடனே இல்ல அப்படின்னுதான். சரி அப்ப ரெண்டாவது கேள்வி, நான் உங்களுக்கு ஏதாவது தீங்கு விளைவிச்சேனா, என்னால ஏதாவது நீங்க கஷ்டப்பட்டீங்களா அப்படின்ன உடனே அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அப்படின்னுதான். சரி மூணாவது கேள்வி, அப்பனா எதுக்கு என்ன துரத்துறீங்க, ஏன் என்ன கொல்லணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டுதான். அதுக்கு பாம்பு சொன்ன பதில் இருக்கே, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பாம்பு சொல்லித்தான், எனக்கு அதெல்லாம் தெரியாது, ஆனா நீ இப்படி பிரகாசமா ஒளி விட்டு பறக்கிறது என்னால பார்க்க முடியல, என்னால ஏத்துக்க முடியல, எனக்கு அது பிடிக்கல, அதுதான் காரணம்னு தான். நம்மளுடைய வாழ்க்கையிலயும் நம்மள சுத்தி சில பேர் இப்படி இருக்கத்தான் செய்வாங்க. நம்ம எதுவுமே பண்ணலனாலும் நம்மள கண்டா பிடிக்காதவங்க, நம்ம மேல பொறாமப்படுறவங்க இருக்கத்தான் செய்வாங்க. ஆனா அதுக்கெல்லாம் பார்த்து நாம நம்மளுடைய நேரத்தை இழக்க கூடாது, நம்மளுடைய எஃபர்ட்ஸ நிறுத்தக்கூடாது. அது மட்டும் இல்லைங்க, இதே மாதிரியான ஒரு எண்ணம் நமக்கும் இன்னொருத்தர் மேல வராம நாம பாத்துக்கணும். எல்லாத்துக்குமே எல்லாருக்குமே காலம்தான் பதில் சொல்லும். சரிங்களா? நல்லதே நடக்கும்.